மீனராசி உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை நோக்கி ஸ்டெப்பு வைக்கிற முதல் ஸ்டெப்பு சார் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நடுநிலையில் நிற்கிற சார் மனசு ஒன்று சொல்லுது மூளை ஒன்று சொல்லுது எதை நோக்கி பிரயாணம் பண்ணுறதுன்னு தெரியல காதலிச்ச பொண்ணு ஒரு மாதிரி சொல்லுது கல்யாணம் ஆகியிருந்தது அப்படின்னா மனைவி கூட தேவை இல்லாமல் குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் இருக்குது தான் செய்யுது மனசு ஒரு மாதிரி ஒரு நடுநிலை இல்லாத நிலைமையில இருக்குது சார் அது கொஞ்சம் சரியாகணும் பண ரீதியான விஷயங்கள் ரொம்பவே பேக்கப்பாக இருக்குது நிறைய பேருக்கு மீனராசியில் இருக்கிறவங்க நல்லா இருக்கிறதா தான் சொல்கிறாங்க ஆனால் இந்த மீனராசியில் இருக்கிறவங்களுக்கு என்னன்னே தெரியல ஒரு ஃபினான்ஷியலாக கொஞ்சம் இடிக்கிறது சார் என்னன்னே தெரியல சார் அப்படிங்கிறவங்கலாம் இந்த வீடியோ முழுசாக பாருங்கள் இந்த மீன ராசிலேயே ஒரு ஆறு பர்சன்டேஜ்லேருந்து பத்து பர்சன்டேஜ் பேர் வரைக்கும் புதுசாக வேலை கிடைச்சிருக்கும் புது இடம் மாற்றம் கிடச்சிருக்கும் ஓரளவுக்கு லக்கு இருந்திருக்கும் சின்ன சின்ன மாற்றங்கள் நடந்திருக்கும் அது தசாபுத்தியை பொறுத்து மாறுபட்டுருக்கும் அது எல்லாமே விரிவாக சொல்கிறேன் இந்த பத்து நிமிஷத்தில் உங்களுக்கு விரிவாக சொல்கிறேன் உடல் ரீதியான விசப்பூச்சிகளால் சீண்டப்பட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க இந்த மீனராசிக்காரர்கள் சின்ன சின்ன பூச்சினாலேயோ இல்லை விஷப்பூச்சினாலேயோ சில விஷ கடியினாலேயோ வந்து இந்த சில மாதங்கள் வந்து அவதிப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருந்து இருக்கும் கடந்த சில வருடங்களே கூட சொல்லலாம் அதே மாதிரி இவங்களுக்கு ஸ்கின் சம்பந்தப்பட்ட அலர்ஜிகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் ஆன்மீக ரீதியான உள்ளடக்கங்கள் ரொம்ப அதிகம் ஆன்மீகத்துக்குள்ள போனீங்க அப்பனா அவங்கள இழுத்துட்டே போகும் அந்த அளவுக்கு வந்து இந்த மீனராசிக்கு அதிகமா இருக்கும் குலதெய்வத்தினுடைய ஆற்றல் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ராசி இந்த மீனராசி தொழில் தொடங்கலாம் அப்படின்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக பண்ணுங்கள் சொத்து ரீதியான விஷயங்கள்ல நீங்கள் உள்ளே போனீங்கன்னா ஜாக்பாட் தான் அடித்து தூள் குறை வந்துட்டே இருப்பீங்க ஆனால் ஒரு சிலருக்கு சொத்து சம்மந்தப்பட்டமான விஷயங்களில் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா அதனுடைய ஜாதகத்தை பொறுத்து நீங்கள் ஸ்டெப் எடுக்க ஆரம்பிங்க ஏன்னா உங்களையும் மீறக்கூடிய சில ராசிகளும் இருக்குது அதற்கு தகுந்த போல உங்களுடைய சொத்து ரீதியான விஷயங்களோ இல்லை உங்களுடைய உடல் ரீதியான விஷயங்களோ மாறுபடுறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகம் ஸோ அதனால் அதை கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க இப்போ நிறைய பேர் ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க கீழே வந்து நம்பர் கொடுத்துருக்கேன் மேலே வாட்ஸ்அப் குரூப் கொடுத்துருக்கேன் அந்த குரூப்பில் அணிஞ்சிட்டிங்க அப்படின்னா ஜோதிடரோட நம்பர் வந்து அதை போடுவாங்க ஸோ அதை நீங்கள் வந்து பார்த்துருக்கீங்க அது இல்லாமல் ஃப்ரீடம் சம்பந்தப்பட்ட சம்மந்தப்பட்ட எல்லாமே அதில் வந்து கொடுப்பாங்க உங்களுக்கு வேறு எந்த ஒரு கருத்துக்களாக இருந்தாலும் நீங்கள் வந்து மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து நீங்கள் சொல்லி நீங்கள் வந்து கேட்டுக்கலாம் அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்துருக்கீங்க கண்டிப்பாக சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க சார் அப்போ தான் அடுத்தடுத்த அப்டேட் வர ஆரம்பிக்கும் உங்களுக்கான தேவைகள் எல்லாமே நம்ம வந்து சொல்ல போகிறோம் உங்களுக்கு என்ன தேவையோ அத்தனையும் நம்ம வந்து மென்ஷன் பண்ணியே சொல்ல போகிறோம் அதே மாதிரி இந்த மீனராசியில் இருக்கிறவங்க நீங்கள் அடிக்கடி கோயிலுக்கு போகணும்னு ஆசைப்படமாட்டிங்க போனால் இருக்குமே அப்படின்னு ஆசைப்படுவீங்க தொழில் ரீதியான விஷயங்களில் ஒவ்வொரு தொழிலில் பார்க்கும்போது உங்களுக்கு செய்யலான்னு ஆரம்பிக்கும் செய்யலான்னு தோணும் ஆனால் பணம் இல்லையே அப்படின்னு நினைப்பீங்க பணமே இருந்தாலும் இதை பண்ணுமா அப்படின்னு ஒரு கேள்விக்குறியோட போயிட்டு பாதியில் நின்று திரும்பி தருவீங்க அதாவது அரை மனதோடு ஒரு ஒரு விஷயத்தையும் செய்கிற மாதிரி இருக்கு சார் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த மீனராசி தற்போதைய நிலைமையில் நீங்க எப்படி திரும்ப இருப்பீங்க சார் ஓரளவுக்கு சாட்டிஸ்பாக்சனா இருக்கு இருந்தாலும் சில விஷயங்கள் மனதிற்கு நெருடலா இருக்கு அப்படின்னு சொல்லுவீங்க சார் என்ன சார் மனசை பத்தியே பேசுறீங்க அப்படின்னா சார் இந்த டைம் வந்து உங்களுக்கு எல்லாமே இருக்கிற டைம் ஆனா மனநிறைவு இல்லாத டைம் இது உண்மையா இல்லையான்னு மறக்காம கமெண்ட் பத்தி விடுங்க ஒரு நாற்பது வயதுக்கு மேல இருக்கக்கூடிய மீனராசிக்காரெல்லாம் ஒரு மாதிரி அப்செட்லயே இருப்பீங்க என்னடா வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி இருக்கும் என்ன சார் உங்களுக்கு அவ்வளவு அப்படின்னு கேட்டா ஒன்னா ரெண்டா சார் எத்தனை சார் சொல்றது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவீங்க ஒரு கேள்விக்குரியான வாழ்க்கை ஒரு வழியில் போயிட்டு இருக்கீங்க கரெக்டாக ஒரு இடத்துல நிற்கிறீங்க அந்த இடத்துல நின்று நீங்கள் எந்த வழியில் போகிறதுன்னு யோசிக்கிறீங்க ஒரு நாலஞ்சு பாதை உங்கள் முன்னாடி இருக்குது இல்லாமலாம் இல்லை வழி இல்லாமலாம் இல்லை நாலஞ்சு பாதை இருக்குது எதில் போகிறதுன்னு தெரியாமல் தான் சார் கன்ஃபியூஷனாக இருக்குது அப்படிங்கிறவங்க தான் அந்த மீனராசி கடன் ரீதியான பிரச்சனைகள் அதாவது இப்போ அந்த நாலஞ்சு வழி இருக்குது நீங்கள் சென்ட்ரலில் நிற்கிறீங்க உங்கள் கையில் வந்து பணம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது இந்த பக்கம் ட்ரெயின் போது இந்த பக்கம் ஃப்ளைட்டு போகுது இந்த பக்கம் கார் போகுது இந்த பக்கம் டூ வீலர் போகுது இந்த பக்கம் நடந்து போகணும் இந்த அஞ்சு வகையான வழி நிற்கிது நடந்தே போயிடலாமா அப்படின்னு பார்த்தா அந்தளவுக்கு நம்ம உடம்புல தெம்பு இருக்கான்னு யோசிக்கிறீங்க டூ வீலரில் போகலாம் அப்படின்னு பார்த்தா அதற்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு யாராவது வண்டி தெரியல டிரைவர் யாராவது ஒருத்தர் இன்னொருத்தர் கூட இருந்தாங்களா பரவாயில்ல ஒரு எக்ஸாம்பிள் தொழில் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா ஒருத்தர் நாம மட்டுமே பண்ணால் கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கும் சார் வேறு யாராவது ஒரு ஆள் இருந்தாங்கன்னா பரவாயில்ல இல்லை இதுக்கு யாராவது ஒரு ஆள் வேலைக்கு வந்தாங்கன்னா பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் யோசிக்கிறது இது மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு வகையான காரணங்கள்னால நீங்கள் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணிகிட்டே இருப்பீங்க என்ன பண்ணுறது சார் ஏது பண்ணுறது சார் எப்படி நம்ம போகிறது சார் அப்படின்னு ஒரு மனக்குழப்பத்துல இருப்பீங்க அந்த குழப்பங்கள் தற்போதைய நிலமையில உங்களுக்கு சரியாக கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் குழப்பங்களே இனிமேல் இருக்காது சரியாக எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகக்கூடிய ஒரு நேரம் தான் ஆனால் இந்த குழப்பங்களுக்கு காரணம் உங்களுடைய கிரக பயிற்சி தான் ஸோ இது வந்து உங்களுக்கு பெரிய லாஸ் கிடையாது உங்களை நடுநிலையாக நிற்க வைத்து உங்களை ஒரு சொலட்டு சொல்லட்டி நீங்கள் கரெக்டாக யோசிக்க முடியாத அளவுக்கு திங்க் பண்ண வைக்கிறது தான் இந்த ஒரு டைம் ஸோ இப்போ நீங்கள் அப்படி இருக்கீங்க அப்படின்னா மறக்காம கமென்சேஷனில் பதிவிடுங்க சரி சார் இப்போ அப்படி இருக்காங்க சொல்யூஷன் என்ன சொல்யூஷனுக்கு தான் நம்ம வந்து வீடியோ பார்க்குறோம் சொல்யூஷனுக்கு தான் நம்ம என்னென்னு தெரிஞ்சுக்கிறோம் இந்த சொல்யூஷனை வந்து தனியை ஆறாலையும் சொல்ல முடியாது காரணம் என்ன அப்படின்னா நீங்கள் தனிப்படையான ஜோதிடம் பார்த்தால் மட்டுமே உங்களுடைய ஜாதகம் கணிக்கப்படும் அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் கேட்குறதுதான் சார் மீனராசி ஒருத்தர் நல்லா இருக்குது ஏன் இதுக்கு மட்டும் இப்படி இருக்குது நல்லா தான் சொன்னாங்க எங்கெல்லாம் நான் பக்கத்தில் ஜோதிடம் பார்த்தேன் நல்லாயிருக்கு தான் சொன்னாங்க ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு கேட்கறீங்களா உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய ஜோதிடத்தை தயவு செஞ்சு பாருங்கள் உங்களுடைய தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களோட பார்ட்னருடைய ஜோதியத்தை கண்டிப்பாக பாருங்கள் நீங்கள் யார் கூட அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்களோ அவங்களுடைய ஜோதிடத்தை கரெக்டாக பாருங்கள் அந்த விஷயம்தான் உங்களோடு சேர்ந்து செயல்படக்கூடிய சில ராசிகள் முக்கியமான ராசி சார் சில ராசி வந்து எந்த ஒரு ராசி தாக்கினாலும் அந்த ராசி வந்து அடித்து தூள் கிளப்பிட்டு இந்த ராசி பயங்கரமாக வேலை செய்ய ஆரம்பிக்கும் ஆனால் இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் மற்ற ஒரு சின்ன ராசி வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணும் ஒரு எக்ஸாம்பிளுக்கே சொல்கிறேன்னா இந்த மீனராசிக்காரையும் இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன் அவன் குடும்பத்திலையோ இல்லை அவனோட நண்பரோ யாராவது ஒருத்த ஃபீல் இருந்தானா இந்த பக்கத்தில் போய் இந்த இந்தாலும் சேர்ந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடும் அந்த மாதிரி தான் ராசியுமே வேற ஏதாவது ஒரு ராசி கொஞ்சம் டைம் ஒரு மாதிரி சுரண்டலாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்க போய் உக்காந்திங்க அப்படின்னா உங்களுக்கு சேர்ந்து சுரண்ட ஆரம்பிச்சிக்கும் ஸோ அதுதான் இந்த மீன ராசிக்கு இப்போ வரைக்கும் நடக்கிறது நல்லா யோசிச்சு பாருங்க உங்களோட லைஃப்ல நான் சொல்றது உங்களுக்கு சிரிப்பாக கூட இருக்கலாம் வேற எவனுக்காவது ஒரு பிரச்சனை போவீங்க ஏன்டா வெளியில் ஒரு வெளியில் போகிற ஓடானதுக்கு வேட்டுக்குள்ளே போட்டுட்டுங்கிற கதையெல்லாம் நீங்கள் மாட்டியிருப்பீங்க அதிகமாக இப்படி மாட்டினது மீனராசி தான் மற்றவனுக்கு நன்மை செய்கிறதுக்கு போய் லாக் ஆகிறது மற்றவனுக்கு பணம் கொடுக்கறதுக்கு போய் உங்களை ஜாமீன் போட்டுவிட்டு உங்களை விட்டு மாட்டி விடுறது மற்றவனுக்காக நீங்கள் எதாவது ஹெல்ப் பண்ணலான்னு போய் உங்களே திரும்பி அவங்க லாக் பண்ணிவிட்டு நீலாம் ஒரு ஆளாடா நிலம் மடிச்சு ஆடான்னு பேசுறது இல்லை நீங்கள் மற்றவனுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணிருப்பீங்க வளர்ந்து வந்துருப்பேன் திரும்பி உங்களை மதிக்க கூட யார் ராணி போடாடின்னு விட்டு போயிட்டுருப்பான் ஸோ மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து நடந்துருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப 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 அதிகம் இந்த ராசினரை பொறுத்த வரைக்கும் இந்த ராசினருக்கு தற்போதைய நிலமையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் ஒரு திறம்பட ஒரு விஷயமாக இருக்குது திறம்பட விஷயம் அப்படின்னா என்ன அப்படின்னா இந்த ராசினருக்கு லைஃப்பில் எந்த ஒரு விஷயம் ஸ்டெப் எடுத்து வச்சாலும் ஒரு யோசனையோடையும் ஒரு லேகோடையும் அது சக்ஸஸ் இல்லாமல் ஃபெயிலியராகி மறுபடியும் அதை செய்கிற மாதிரியுமே உங்களுக்கு வந்து போயிட்டுருக்கும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அப்படி தான் எந்த ஜாதகத்தை பார்த்து நீங்கள் எந்த ஒரு விதியை கால்குலேட் பண்ணாலும் தற்போதைய காலகட்டம் அப்படி தான் இல்லை சார் அப்படிலாம் இல்லை நீங்கள் சொல்கிறது வந்து ஜீரோ சுத்தமாக நடக்கலை அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தை விட உங்களுடைய கூட இருக்கிறவங்களோட ஜாதகம் நல்லா வேலை செய்யுதுன்னு அர்த்தம் சார் இது நிறைய பேருக்கு இல்லை சார் நீங்கள் ஜோசியத்தை சொன்னது நடக்கவே இல்லை அப்படின்னு ஒரு ரெண்டு பேர் நூத்துல ரெண்டு பேர் கமெண்ட் பண்ணுறான் அப்படின்னா அவனுக்கு நல்லா தெரிஞ்சுக்கோங்க ஜோதிடம் தப்பு இல்லை அவனோட ராசியும் தப்பு இல்லை சொல்கிறவங்களும் தப்பு இல்லை உங்க கூட இருக்கக்கூடிய மற்ற ராசிகள் உங்களை காப்பாத்திட்டு இருக்கு இல்லை சார் நல்லா தான் சொல்றீங்க ஆனால் எங்களுக்கு நடக்கலை அப்படின்னாலும் உங்களோட கூட இருக்கக்கூட ராசிகள் உங்களை வச்சு செஞ்சிட்டு இருக்கு இது நிறைய பேருக்கு தெரியறதில்ல ஏன்னா மீன ராசியில ஒரு பதிமூணு கோடி பேர் இருப்பான் பதிமூணு கோடி பேருக்கு இது நடந்துச்சா அப்படின்னா நடந்திருக்காது காரணம் என்ன அவன் பிறந்த நேரம் வேற பிறந்த ஊர் வேற லக்கினம் வேறு நட்சத்திரம் வேறு தசா புத்தி வேற அவன் கூட இருக்கக்கூடிய ராசிகள் வேற அவனுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் வேறு வேறு ஸோ இது இத்தனைக்கும் ஈடுபட்டு தான் ஒரு வாழ்க்கையினுடைய மாற்றம் சரிபடும் ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் பிறந்த நேரம் கேட்பாங்க ஒரு அஞ்சு மணிக்கு நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படின்னா நெட்டில் போட்டு பாருங்கள் தசா புத்தி அப்படின்னு கீழே வந்து காட்டும் கிரகப்பயிற்சி தசா புத்தின்னு காட்டும் நீங்கள் நெட்டில் சும்மா ஆன்லைனில் போட்டிங்க அப்படின்னா இல்லை உங்களோட ஜோதி ஜாதகம் இருக்கு அப்படின்னா ஓப்பன் பண்ணி பாருங்கள் அஞ்சு மணிக்கு பிறந்துருக்கீங்க அந்த ஜாதகம் வந்து ஆக்சிசன்னு காட்டும் அதாவது வியாழன் இந்த பக்கம் இருக்குது குரு எவ்வளோ பார்த்துட்ருக்கு இந்த மாதிரி ஆக்சிசன் காட்டும் அஞ்சு ஒன்றுன்னு போடுங்க இப்போ நீங்கள் பிறந்த நேரத்தை அஞ்சு ஒன்றுன்னு போட்டு கால்குலேட் பண்ணிட்டு அதை டவுன்லோட் பண்ணி பாருங்கள் அப்படியே டோட்டலாக ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் வித்தியாசம் காட்டும் ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ உங்களுக்கு ஏழை சனி வந்து குறிப்பிட்ட நாட்கள் நடக்குது அப்படின்னா அப்படியே அது வந்து அந்த தசா புத்திக்கு வேறு பக்கம் பார்வை காட்டும் அந்த கிரகம் வந்து வேற மாதிரி திரும்பி பார்த்துட்டு அதோட ஆக்சஸ் வேறு மாதிரி இருக்கும் அதோடைய நாட்கள் வந்து தசா புத்தியில் இந்த தசா புத்தி இந்த தசை நாள் இந்த புத்தி இத்தனை நாள் அப்படிங்கிற மாதிரி இந்த திசை இத்தனை நாள் புத்தி இத்தனை நாள் அப்படின்னு வித்தியாசம் வித்தியாசமாக காட்டும் ஸோ இது எல்லாமே ஒவ்வொரு செகண்டுக்கு தகுந்த மாதிரி மாறும் இது மிகப்பெரிய சயின்ஸை அதை கண்டுபிடிக்கிறதுமே பெரிய ரேர் ஸோ அதனால் தான் தெளிவாக சொல்கிறோம் இந்த மீனராசிக்காரர்கள் தெளிவான ஜாதகம் பார்த்து தெளிவாக நடந்துக்கிட்டிங்க அப்படின்னா ஓரளவு காப்பாற்றிக்கலாம் இப்போ இந்த நிலம உங்களுக்கு எப்படி இருக்குது தொழில் தொடங்கலாமா அப்படின்னா யோசித்து தொடங்க வேண்டிய நேரம் சார் அந்த யோசிக்கையில் தான் சார் பிரச்சனை அப்படின்னா தெளிவாக உங்களோட ஜாதகத்தை பார்த்துட்டு உங்களுடைய மகனோ மகளோ அப்படி இருக்காங்க அப்படின்னா எங்களோட ஜாதகத்தை பார்த்து நீங்கள் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படியும் ஓரளவுக்கு பரவாயில்ல சார் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குன்னு சொன்னாங்க இருந்தாலும் சின்ன சின்ன தடை வருது அப்படின்னா கண்டிப்பாக திருப்பதி ஏழுமணையோடைய வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்கள் அதே மாதிரி உங்களோட குலதெய்வத்தின் வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்கள் விநாயகரை முன்னிறுத்தி சில பூஜைகள் பண்ண முடிஞ்சிச்சின்னா பண்ணுங்க அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லதை ஏற்படுத்தி கொடுக்கும் அதே மாதிரி உடல் ரீதியான உபாதைகளும் கொஞ்சம் இருங்க ஸ்கின் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நரம்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கால் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க அதுக்கு தேவையில்லாம ட்ரீட்மெண்ட் அது இதெல்லாம் ஏறினே நீங்கள் வந்து பண்ணியிருப்பீங்க அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பக்குவமாக சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா இதுக்கு மேலே எந்த ஒரு ப்ராப்ளம் வராது உடம்போ ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க நார்மல் செக்கப் போன் போட்டுக்கோங்க அதே மாதிரி வண்டி வாகனங்களில் கவனமாக இருங்க வண்டி வாகனங்கள் ஓட்டும் கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் கொஞ்சம் கவனமாகவே இருங்கள் தேவையில்லாமல் வண்டியில் ரேஸ் போகிறது அதெல்லாம் போகாத தீ சம்பந்தப்பட்ட நெருப்பு சம்மந்தப்பட்ட கொஞ்சம் கவனமா இருங்க வீட்டில் கேஸு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து ஹேண்டில் பண்ணுங்க வெளியே ஏதாவது நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அந்த விஷயத்தெல்லாம் பார்த்து ஹேண்டில் பண்ணுங்க தொழில் செய்கிற இடத்துல ஜாக்கிரதையா ஹேண்டில் பண்ணுங்க ஒரு ஃபிசிக்கல் ஒர்க் மெக்கானிக்கல் ஒர்க்லாம் பண்றீங்க அப்படின்னா அந்த இடத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையாக கொஞ்சம் பொறுமையாக எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் கொஞ்சம் நீட்டாக ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்னா போதுமானது உங்களுடைய விஷயத்தில் பொறுமையும் கவனமும் நிதானமும் ரொம்ப முக்கியம் அவ்வளோதான் மற்றபடி உங்களுக்கு எந்த ஒரு இஷ்யூஸும் கிடையாது நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க அதே மாதிரி இறை வழிபாடு மிகப்பெரிய நன்மையை உண்டாக்கும் குலதெய்வ வழிபாடு மிகப்பெரிய பெரிய பெரிய நன்மையை உண்டாக்கும் இந்த இந்த ராசிக்காரில் பொறுத்த வரைக்கும் தொழிலுக்கும் சரி கல்விக்கும் சரி இல்லை ஏதாவது ஒரு விஷயம் தொடங்குறீங்க அப்படின்னாலும் சரி ஜாதகத்தை பார்த்து நீங்கள் பொறுமையாக ஸ்டெப் எடுத்து வச்சிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நன்மையாக நடக்குங்க இந்த மீன ராசிக்காரர்கள் மற்றவங்களை விட கொஞ்சம் பிரில்லியன்ட் அதிகம் யோசித்து பண்ணுறவங்க அதனால தான் எல்லா விஷயமே கொஞ்சம் டிலே ஆகும் மற்றவங்க சீக்கிரம் பணக்காரனாக இருப்பான் இதாலும் ரிஸ்க் எடுக்கிறது கொஞ்சம் யோசிப்பான் ஏ அவன் வணக்காரனாயினா ஓகே பேர் கிடாமல் இருக்கணும் இல்லை இந்த கேரக்டர் கொஞ்சம் மெயினாக பாதுகாத்துக்கிற ஒரு ஆள் ஸோ அதனால் இந்த மாதிரி ஆட்களுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கத்தான் செய்யும் ஆனால் எடுக்கக்கூடிய எல்லா விஷயமுமே வந்து நல்லபடியாக வரணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செய்வாங்க அதே மாதிரி அதுவுமே வந்து பர்ஃபெக்டாக அமையும் ஸோ இதுதான் வந்து இந்த ராசி முக்கியமாக முக்கியமாக நம்ம வந்து சொல்கிறது வேறு எந்த ஒரு கருத்துக்களாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் சைஸில் பதிவிடுங்க மேலே குரூப் இருந்துச்சு அப்படின்னா வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் வந்து இணைச்சிக்கோங்க ஜோதிட ரீதியான தகவல்களும் டிவோஷன் சம்பந்தப்பட்ட ப்ராடக்ட்ஸை பற்றி எந்த ஒரு தகவலாக இருந்தாலும் அதை வந்து குரூப்பில் போடுவாங்க அதே மாதிரி இந்த ராசினர் இந்த ராசினர் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு ஒரு பத்து பேருக்காது அண்ணன் பண்ணுங்க அது ரொம்ப நல்லது நம்ம ஞான சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு பதில் பண்ண மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ஃபேஸ்புக் பார்க்குறாங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க எல்லோரும் நன்றி நண்பர்களே